நீச்ச பங்கம் என்பது ஜாதகருக்கு எப்போது வேலை செய்யும் என்பதை பற்றி காண்போம். நம் நிறைய ஜாதகத்தில் நீசப்பட்ட கிரகத்தையோ ஏதோ ஒரு கிரக தொடர்பிலோ பார்வையிலோ மற்றும் சூரியனால் அஸ்தங்கம் வக்கரத்திலோ இருந்தால் நீச்ச கிரகத்தை நீச்சபங்க கிரகம் என்று கூறுவோம். நீச்சம் என்றாலே பலத்தை இழப்பது, குறைந்தது என்பது பொருள். நீச்ச பங்கம் என்றாலே இழந்த பலத்தை மீண்டும் பெறுவது என்பது பொருள். ஆனால் நாம் ஜா அதிக ஜாதகத்தில் நீச்சபங்கம் அடைந்த கிரகங்கள் கண்டிருப்போம். ஆனால் அவை எவ்வாறு பலன் அளிக்கும் என்பதை அறியாத ஒன்றாகும் அல்லவா? நமது ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் காரகம், ஆதிபத்தியம், கிரகங்களின் உறவுகள், கிரகங்களின் ஒளி பிரதிபலிப்பையை பார்த்திருப்போம். இந்த நீச்சபங்கம் அடைந்த கிரகம் பலத்தை இழந்து யாரோட பலத்தை பெறும் என்பது பலருக்கும் கணிக்க முடியாத ஒன்று என்றலாம். உதாரணமாக ஜாதகருக்கு சனி நீசம் என்று வைத்துக் கொள்வோம். இதன் காரணம் ஆதிபத்தியம் குறைவு என்றால் ஜாதகருக்கு ஆயுள் மத்தியமம் என்று சொல்வோம். அந்த சனி நீச்சத்தில் அஸ்தங்கோ வக்கரமோ மற்ற கிரகங்களை தொடர்பு பெற்றால் நீச்சபங்கம் பெற்று அதன் காரகமும் ஆதிபத்தியமும் புத்துயிர் பெற்று ஜாதகருக்கு தீர்க்க ஆயுள் என்று நாம் சொல்லுவோம் இல்லையா? நீசத்திற்கு நீச நீச பங்கத்திற்கும் வித்தியாசங்கள் அதிகம் உள்ளன. ஒரு ஜாதகருக்கு நீசபங்கம் பெற்ற கிரகம் உள்ளது என்றால் ஜாதகர் முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்தோ ஆஸ்தியோ எதுவுமே ஜாதகர் கிட்டாது. நீசமடைந்த கிரகம் எவ்வாறு நீச்ச பங்கத்தை பெறுகிறதோ அதே போல் தன் ஜாதகர் முன்னோர்கள் சேர்த்து வைத்திருந்த பாவம் புண்ணியம் எதுவுமே கிடைக்கப் பெறாமல் ஜாதகர் தன் சொத்தை உழைப்பால் முன்னேற்றம் பெற்று வளர்ச்சி அடையக்கூடியவராக திகழ்வார். அதனால் நிறைய நூல்களில் நீச்சபங்கம் அடைந்த கிரகம் உச்சத்திற்கு இணையான பலனை தரும் என்று எழுதியிருப்பார்கள். நீச்சபங்கத்தில் பிறந்தவன் உச்ச பலனை பெற்றவன் போல் இருப்பான் என்று எழுதவில்லை. இந்த சூட்சம வார்த்தைகள் ஜோதிடத்தில் புகட்டுகிறார்கள். பன்னெண்டு பாவங்கள் நீச்சம் பங்கம் அடைந்த கிரகங்கள் இருந்தால் என்ன பலன் தரும் என்பதை காண்போம். லக்கண பாவம். லக்னாதிபதி நீச்சம் பங்கம் அடைந்த ஜாதகம் முன்னோர்கள் பெற்ற நற்பெயர்கள் ஜாதகன் துன்பப்பட்டு வாழ்வில் அமைதியும் தனிமையும் நகரக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்திவிடும். ஜாதகன் திறமை மதிக்கப்பட மாட்டாது. குடும்பத்தை விட்டு பிரிந்து வந்தவர்கள் வளர்ச்சியான அடைந்தவர்களாக இருப்பார்கள். இரண்டாம் பாகம் அதிபதி நீச்சம் பங்கம் அடைந்தால் முன்னோர்களின் சொத்துக்கள் ஜாதகன் கண் முன்னாடி விரயமாகும். பிற்காலத்தில் இளமையில் இருந்து வசதியை நினைத்து ஏங்கி தவிப்பார். வருமானம் வருமானம் சிறிதாக இருந்தாலும் அதனை மகிழ்ச்சியுடன் இருந்து குடும்பத்தை வழிநடத்துவார்.
மூன்றாம் அதிபதி நீச்சபங்கம் அடைந்தால் தனக்கு பின் பிறந்த சகோதரனால் ஜாதகன் துன்படுவான். ஜாதகரின் வளர்ச்சி முன் சகோதரர்களின் வளர்ச்சி பெரிதாக இருக்கும். தனது முயற்சியை குறைத்து கொண்டு மற்றவர்கள் தனக்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று நினைத்து கவலைப்படுவார். நாலாம் பாவக அதிபதி நீச்சபங்கம் அடைந்தால் தாயார் அதிக ஆசை குணம் கொண்டவராகவும் தாயாரின் செயற்பாடுகள் ஜாதகனுக்கு வெறுக்கத்தக்கதாகவும் இருக்கும். தாய் இருந்து பிறர் தாயின் பாசத்தை கண்டு கவலைக்குள் ஆட்படுவார். பிறரின் சொகுசு வாழ்க்கை கண்டு நாமும் அதை அனுபவிக்க வேண்டும் எண்ணம் ஆதிக்கம் இருக்கும். ஐந்தாம் பாவம் அதிபதி நீச்சபங்கம் அடைந்திருந்தால் ஜாதகர் கல்வியானது கிட்டாது. இளமையில் மற்றவன் கல்வியை பயில்வதைக் கண்டு வெறுப்புணர்ச்சி அடைவார். குருவாக உள்ளவரை நிந்திக்க கொண்டு இருப்பார். எதையும் சட்டென்று ஒற்றுக்கொள்ள மாட்டார். இவரின் யோகமான புத்திரர்கள் அனுபவிக்கும் சூழல் அமைந்துவிடும். ஆறாம் பாகம் ஆறாம் அதிபதி நீச்சபங்கம் அடைந்தால் ஜாதகருக்கு சுற்றி இருப்பவர் அனைவரும் தீவிர போல என்னும் மனநிலையை உதயமாகும். சுற்று வட்டாரத்தின் பழக்கம் என்பது ஜாதகன் கிடைக்காது. எதிலும் அதிக போட்டி குணமானது இருக்கும். பாதக செயலும் துணிச்சலான செய்யும் ஆர்வம் மேலோங்கும். ஏழாம் அதிபதி நீச்சபங்கம் அடைந்தால் உறவினர் ஆதரவும் அன்பும் கிடைக்காது. நட்பு வட்டங்கள் எதிரியாக மாறும். ஜாதகரின் மனநிலை யாரிடம் கூற முடியாத தனிமைக்கு நிலையானது சூழ்ந்திருக்கும். வெற்றி உறவு மனைவியால் அனைத்து சுகங்களையும் பெற்று வளர்ச்சி யோகத்தை அடைவார். எட்டாம் பாவம் அதிபதி நீச்சம்பங்கம் அடைந்தால் ஜாதகர் ஏதோ ஒரு கண்டத்தை பெற்று மீண்டும் புத்துயிர் பெற்று எழுந்து வருவான். இயற்கையில் அனுபவம் பாடத்தை எளிமையாக கற்றுக்கொள்வான். அதிர்ஷ்டம் என்ற வார்த்தையை நம்பும் எண்ணம் என்பது இருக்காது. கடின உழைப்புக்கு விரும்ப மாட்டார். ஒன்பதாம் அதிபதி நீச்சபங்கம் அடைந்தால் ஜாதகர் தந்தை உதவியாக புரிவனாக இருப்பான். தந்தைக்கு வளர்ச்சிக்கும் வழிகாட்டலுக்கும் ஆறுதலாக விளங்குவான். ஜாதகரின் தந்தை ஜாதகரின் மனநிலை புரிந்து கொள்ள மாட்டார். தந்தை தன் சுயநலத்திற்காக ஜாதகனை பயன்படுத்தி கொள்வார். பத்தாம் பாதி பாவ அதிபதி நீச்சம் பங்கம் அடைந்தால் ஜாதகன் கடின உழைப்பால் தன் லட்சியத்தை அடைந்து வளர்ச்சியை பெறுவார். தொழில் செய்பவருக்கு முதன்மை எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய அமைப்பாக திகழ்வார். இவரோட செயல்பாடுகள் அனைத்தும் திட்டமிட்டதாக இருக்கும். பதினோராம் பாவம் அதிபதி நீச்சபங்கம் அடைந்தால் ஜாதகன் இல்லற வாழ்வில் திருப்தியான இருக்காது. தனது மனைவியின் ஒத்துழைப்புக்கு ஜாதகர் ஈடு கொடுக்க மாட்டான். பலரும் இல்லற துறவி ஆவதற்கு ஓரின சேர்க்கை ஈடுபடுவதற்கும் இந்த பாவத்தின் அதிபதி நீச்சபங்கம் அல்லது இந்த பாவத்தின் தொடர்பு கொள்ளும் கிரகங்கள் நீச்சபங்கம் அடைந்துவதால் நிகழும். பன்னெண்டாம் அதிபதி நீச்சபங்கம் அடைந்தால் ஜாதகன் ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவனாகவும் அவன் விருப்பம் கடவுளின் அனுகிரகம் பெற்றவனாகவும் திகழ்வான். நித்திரைக்கான நிகழ்வுகள் அனைத்தும் இவனுக்கு நிகழ்ந்த காலத்தில் நிகழும். பிறருக்கு வழிகாட்டியாக இருந்து திகழ்வார். எனவே அனைத்தும் பொதுவான நீசபங்கம் தரும் பலனையே பதிவு செய்துள்ளேன். அவர் ஜாதகத்தில் கிரகத்தோடு தொடர்பு கொண்டு நீச்சபங்கம் அடைகிறாரா அதனை பெறுகிறது பொறுத்து தசாபுத்தின் விரைவில் ஜாதகன் விரைவாக அனுபவத்தை கொடுத்து வளர்ச்சி பெறுவதன வழிகாட்டி கண்முன்னே காட்டி அழைத்து செல்லும்.